வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ மணி காலையில் 5 ஆகுது. நாங்கள் ஒரு 3 o'clock 3:30 எழுந்திரிச்சு ஃபேமிலியோட ரெடி ஆகிட்டோம். எல்லாம் திருப்பதிக்கு போகிறோம். இன்னும் என் பேரன் தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கு வந்து மொட்டை அடித்து காது குத்த போகிறோம் இன்றைக்கி. ஓகேங்களா? அஞ்சுக்கலாம் அஞ்சுக்கலாம் அஞ்சுக்கலாம். ஓகே. இப்போ காலைல ஒரு 5:30 மணிக்கு வேன் வருது. போயிட்டு நைட்டு 10 மணிக்கு வந்துடுவோம். கீழே வந்து தம்பி சூர்யா வந்து என் தம்பி பாலாஜி வந்து பார்த்துட்டு இருக்கான். இன்றைக்கி ஃபுல்லாக அவன் பார்த்து பார்த்து நான் வந்துடும் சாயங்காலம். Thank you. இப்போ கிளம்பிட்டோம். அப்பப்போ சின்ன சின்ன வீடியோஸாக நாங்கள் போகிறோம். லென்த் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இதை அப்படியே கண்டினியூவாக நாளைக்கு பார்ப்பீங்க. ஓகேவா? Thank you. Maverick நல்லா தூங்குவான், நீ எந்திரிக்க வரல. நாங்கள் ரெடி ஆகிட்டோம். ஓகே, மீரமாய் காலை ரெடி பண்ணிடுறேன். குழந்தைக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. குழந்தைக்கு மொட்டை அடிக்கலாமே, இவங்களும் மொட்டை அடிச்சுக்கிறாங்க இல்லை?
ஆமா, ஆமா,
அந்த குழந்தை வேண்டுதல் இவன் மொட்டை அடிக்கணுன்ட்டு இவங்களும் மொட்டை அடிச்சுக்கிறாங்க. விக்கி நானும் எல்லாம் நீ மொட்டை அடிச்சுக்கிறோம்.
ஆமா.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சா குழந்தைக்கு?
ஆ, ரெடி ஆயிடுச்சுப்பா.
நான் குழந்தைக்கு வந்து அவுட் சைட் ஃபுட் வாங்கி தரதில்லை. வீட்லேயே வந்து மாவு அரைச்சி எடுத்துன்னு போகிறோம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேன் வந்துடும்ல.
ஆ, இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் வேன் வந்துரும்.
அப்புறம் நேற்று பர்த்டே கேக் பண்ண இல்லையா? அது வீடியோ இருக்கா உங்ககிட்ட?
ஆமா. ஆ, இருக்குப்பா.
அது தனியாக கொடுத்துரு. நேற்று 2 பர்த்டே கேக் பண்ணாங்கல்ல, ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு.
ஆமா, 2 பர்த்டே.
போடலான்னா டைம் இல்லை இவங்களுக்கு.
ஆமா.
ஸோ அது நடுவில் பஸ்ஸில் வேனில் போகிறப்போ கூட நான் போட்டுறேன்.
ம்.
ஓகேவா?
ஆ, சரி, ஓகே.
ஷார்ட்ஸில் போட்டுறேன். ஓகே. இந்த இல்லை சாரி கொப்ப கடை உங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்களா? நல்லாயிருக்கு. மணி கரெக்டாக 6. டிரைவர் 5 மணிக்கெலாம் வரனாரு. எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. வீட்டில் ரெடியாக இருக்காங்க. எல்லாம் பேக் வச்சுன்னு டிரைவர் ஒன்றும் வரல. 5 மணிக்கு வரணும், 6 ஆகிடுச்சு. அது ஆகிடும். அந்த மாதிரி கீழே போயிட்டு வெயிட் பண்ண வேண்டியதான். வேன் வருது. வேனில் வந்து அப்படியே ஒரு 15 பேர். எங்கள் வீட்டில் நான், ஒய்ஃபு, பையன், மருமக, மேவரிக்கு, அப்புறம் சித்ரா, மதுமிதா. ஓகே. அடுத்து எங்கள் மருமகளுடைய அம்மா, அப்பா, அவங்க தம்பி. அவ்வளோதான். கீழே வந்து சூரிய படுத்துன்னு இருக்கான். தம்பி கீழே இருக்கான் பாலாஜி. அவன் இன்றைக்கி காலையில், மதியானம், சாயங்காலம் பார்த்துப்பான். அதுவும் நான் வந்துடுவேன். எங்கே போனாலும் நான் கரெக்டாக வந்துடணும். சூரிய என்ன பண்ணுறான் பார்க்கலாமா? நான் தூங்கிட்டு இருக்கான். மணி 6:15 கிட்ட ஆகிடுச்சு. மேவரிக்
மேவரிக் பட்டு ನಿನ್ಗೆ ಹುಷಾರಿತ್ತಲ್ಲ.
மெக்காவுடை காய் சன் கோசம் மேவரிக்.
Ah no no.
ये कौन सकी अत्ते मधु अत्ते सकी
Dates. So இந்த வேலை தான் போகிறோம். இப்போ மணி கரெக்டாக 6:30 கிட்ட ஆகுது. ஃப்ரீக்கா சார். கிளம்பியாச்சு. வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா? Okay okay okay. வேலை ஏறி உட்காந்துச்சு. கரெக்டாக மணி 6:30, 7:30, 8:30, 9:30, 11 o'clock போகணும்னு நினைக்கிறேன். மேல் திருப்பதி இல்லை. வண்டி சூப்பராக இருக்குது. நம்ம டிரைவர் நம்ம சப்ஸ்கிரைபர் தான், அது ஒரு சந்தோஷம் தான். மீராமாய் 11 மணிக்கு போய்டுவோம். வரப்போ எல்லாருமே மீராமாய், நான், விக்கி எல்லாமே மொட்டை. வேற அம்மா உம்மாகிரி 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 உம்மாகிரி. ஓகே, இப்போ அலமேலு மங்காபுரம் வந்தாச்சு. ஃபோன் அலோடு இல்லை, அதான் வண்டியில் வச்சுட்டு போகலான்ட்டு. மேம் இங்கே ஃபோன் வச்சிடலாம். ஓகே, வண்டி நிறுத்தியாச்சு. இங்கே வந்து பேக்கெல்லாம் செக் பண்ணுவாங்க. பேக்கெல்லாம் செக் பண்ணிவிட்டு அங்கே போய் ஏறணும். இப்போ செம்ம கூட்டமாக இருக்குது, சரியான கூட்டம். இங்கே பாருங்கள், வண்டி அவ்வளோ தொலைவு நிற்குது. இது முடியறதுக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகிடும். வந்தாச்சு, அடிவாரத்தில் செக்கிங் முடிச்சு வந்தாச்சு. செக்கிங் முடிஞ்சிச்சா? வந்தாச்சு, செக்கிங் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம டிரைவர் நிற்கிறாரு இங்கே. ரைட், போகலாமா? ஸோ பாதி மலை ஏறி இருக்கோம். இந்த திருப்பதியில் வெயில் செம்மையா அடிக்குது. மயக்கத்தில் தூங்கிட்டு இருக்காங்க. கேர் அடிச்சு அவங்களுக்கு. நிறைய பேர் கொஞ்சம் கேராக இருக்கும். மேல் திருப்பதி வந்தாச்சு. ஸோ இங்கே தான் மொட்டை அடிக்கிற இடம். இது ஒரு கல்யாண கட்டை, சின்னதாக இருக்குது, கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். இங்கே டக்கு டக்குன்னு வச்சு வந்துடலாம். ஓகே, என் பின்னாடி தெரியுதா? இங்கே ஒரு கல்யாண கட்டை கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஆமாம், இப்போ இங்கே மொட்டை அடிச்சுட்டு இங்கே குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். வேன் இங்கே நிற்கும், ட்ரெஸ் மாற்றி இங்கே கிளம்ப வேண்டியதான். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்னு நினைக்கிறேன். காது குத்து வந்து வேறு இடம். ஸோ மருமக, பேரன், பையன் 3 பேரும் மொட்டை அடிச்சிட்டாங்க. ஹாய் ஹரி, ஹாய். சூப்பர். ஜாங்க போ மேவரி. ஜாய். ஐயோ, ஆமாம் ஜாங்க, எல்லாம் மொட்டை அடிச்சு வந்தாச்சு. நம்ம வேன் இங்கே நிற்கிது. பிரதர், காது குத்து எந்த இடம்? ஓ, உள்ளே போனோம் 2 கிலோமீட்டர்ஸு. ஓகே, நம்ம டிரைவரு, நம்ம வந்த வண்டி தான். சரி, கிளம்பலாம் பிரதர், கிளம்பலாம். சார் பார், இப்படி திரும்ப வெயில் காத்திரும்பு தெரியுதா? கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. எல்லாம் நான்
Photo video எல்லாம் நில்லுங்க.
அப்பா, மொட்டை அடிச்சு காத்து அப்படியே சல்லுன்னு.
ಎಲ್ಲ ಬೊಕಡ್ ಜೀರಿ ಇಸೇನಿ ಅವರ ಮುಗ ವರ.
மீராமாய் லைட்டாக இருக்க மாதிரி இல்லை,
சூப்பரா இருக்கு.
ஃப்ரீயாக இருக்கும் தலை.
ತೆನಾವಿಕ್ಕಿ ದೇವ ಅಲ್ಲರಿ ತೆನಾ ದೇವ.
ஓகே, இப்போ மொட்டை அடிச்சாச்சு. குழந்தைக்கு காது குத்தணும். காது குத்துறதுக்கு வேறு இடம் இங்கேருந்து போகிறாங்க. அது எங்கேன்னு தெரியல, போனதும் தெரியும். இன்னைக்கு செம்ம வெயில் திருப்பதியில். பச்சை தண்ணியில் நான் குளித்தேன். பட் I feel good. ஏன்னா பட படன்னு குளிர் அதெல்லாம் இல்லை, சொட்டிங் ஆகிற மாதிரி இருக்குது. வெயில் தெரியுதுங்களா எப்படி அடிக்குதுன்ட்டு. ஐயோ, 3 டேஸ் பிஃபோர் சரியான மழையா இங்கே. கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா.
சிங்காருக்கு அதாவது சன்பாத் ட்ரெஸ் சார்.
தோலதான் நன்னைகள்.
ಸಣ್ಣ ಉಂಚ சார்.
ஒரு 10 நிமிஷம் வந்துடும். காலியாக தானே இருக்கீங்க? இங்கே நிறைய பேர் தெரியாது இல்லை, நீங்கள் கரெக்டாக வந்துட்டீங்க இங்கே. ஓகே. ஸோ நம்ம டிரைவர் வந்து வேறு லெவலில் வண்டி ஓட்டினார், ஸ்பீடாக ஓட்டினார். அதே சமயம் அலுங்காமல் சூப்பராக வந்துட்டார். ஃபஸ்ட் கிளாஸாக ஓட்டினார் இவர். இந்த காது குத்துற இடம் இதுதான். காது குத்துறதுக்கு 50 ரூபா. கோசம் ஃப்ரீயாக இருக்குது. Maverick, hey wait, no Maverick. So எங்கள் சம்மந்தி இந்த குழந்தைக்கு காது குத்துறதுக்கு இதெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். சாக்லேட்டு. மீராம்மா, இது என்னது இது?
ட்ரை பேரிச்சம்பழம்.
ஆ, ட்ரை பேரிச்சம். ஓ, ட்ரை பேரிச்சம். பழம், வாழைப்பழம், சாத்துக்குடி, ஆப்பிள், மாதுளை, தேங்காய், ஸ்வீட்டு, குழந்தைக்கு மாலை, காது குத்துறப்போ நியூ ட்ரெஸ்ஸு இவ்வளோ எடுத்திருக்காங்க. ஓகே, காது குத்துறதுக்கு வந்தாச்சு. இப்போது அது ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரெடி பண்ணோம்னா காது குத்திட்டு சாமி தரிசனம் பார்க்க போக வேண்டியது தான். அங்கே கோயில் நிறைய கூட்டம்னாங்க. மொட்டை அடிக்கிறதுல கூட்டம் இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. டக்கு டக்குன்னு பார்த்தாச்சு. ரைட். இங்கே வந்து மொனை முடின்னுவாங்க இல்லையா, உச்சி முடி சைடு முடி அவங்க பண்ணியிருக்காங்க. இவங்க குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டாங்க. இடம் பெருசாக இருக்குது பாருங்க. மேவரிக் புட்டி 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 புட்டி.
கோவிந்தா கோவிந்தா. ஏய்
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
அவன்கிட்ட ஊச்சி அவன்கிட்ட
கோவிந்தா
we Mary Vicky மோசாக்கா ஆ right. ஏ ஆக்கர் ஆக்கர் மாரி முக்கியல
விஷ்ணு கொண்ட துண்டு, விஷ்ணு கொண்ட துண்டு.
அச்சதோ மாரி தாத்தாக்ஸா. ஏய்
அந்த தோட்ட டைட்டா கப்பிட்டு கொஞ்சம் லூஸ் பண்ணி விடுங்க.
Super sir.
மொட்டைச்சி காது குத்தியாச்சு.
Hare Krishna.
3 மொட்டை இங்கே போகிறோங்க பாருங்க. வேறு இங்கே சார்.
சொட்ட சொட்ட சொட்ட
இப்போ எங்கள் வீட்டில் அண்ணா மொட்டைன்னு கூட 4 பேர் திரும்பி பார்ப்போம்.
ஆமா.
மலையம் டி பஜயா.
ஓகே, இப்போது ஃபோனெலாம் வண்டியில் வச்சுட்டு நாங்கள் சாமி தரிசனம் பார்க்க போயிடுவோம். இதோட போயிட்டு வந்தால் ஆன் பண்ண முடியும்.
ஓகே மேவரிக். கோவிந்தா கோவிந்தா சாங்கியா.
வேறு கோவிந்தா மரணி கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா மணி. கோவிந்தா மணி வேண்டா
ஓகே, பாவம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டார் நம்ம டிரைவர் சார். நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா நீங்கள்? ஆ
இல்லை, போயிட்டு தான் சாப்பிடணும்.
பாவம் ரொம்ப நேரம் சாப்பிடாம இருக்கீங்க. ம்
ஆமா.
சார். அவை அவை அம்மா அவை அம்மா அவை.
ஓகே, கிட்டத்தட்ட ஒரு 2 மணிக்கு உள்ளே போனோம். 3 4 5 6 7 மணி பண்ணால் 7:15, 5 மணி நேரம் ஆச்சு. வந்து சாமியை பார்த்தோம். செல்ஃபோன் அலோடு இல்லை, அவசரம் வண்டியில் வச்சுட்டு போயிட்டோம். வந்தோன்னே ஆன் பண்ணுறேன். சாமி நல்லா தரிசனம் பண்ணோம். ஆள் ஒரு லட்டு எக்ஸ்ட்ரா லட்டு வேணால் வாங்கிக்கலாம் சொன்னாங்க. அது கூட்டம் அலமூந்துச்சு. வந்துட்டோம், உக்காந்துட்டோம், எல்லாம் கிளம்பியாச்சு.
ಮತ್ತೆ ಕ್ಯಾರ್ தேரா சாம.
மீராமாய் சாமி நல்லா பார்த்தியா?
ஆ சூப்பரா பார்த்தாச்சு.
ரைட், ஓகே. எல்லாம் நல்லா பார்த்தோம். எல்லாருக்கும் வேண்டிக்கணும். கேக் பிஸ்னஸ் நல்லா ஓடணும்னு, அப்புறம் மிளகாத்தூள் குழம்புத்தூள் சாம்பார் தூள் நல்லா ஓடணும்னு வேண்டிக்கணும். அது நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இதோட சென்னை போயிட்டு ஆன் பண்ணுறேன். பேட்டரி ரொம்ப கம்மியாக இருக்குது. என்னோட என்ன ஹோட்டலில் சாப்பிடுவோம், ஆன் பண்ணுறேன். அப்புறம் முக்கியமான ஒன்று, நான் எல்லாருக்கிட்டேயும் அந்த ஒரு உண்டியில் வாங்கி எல்லாத்தையும் அரிசி பணம்லாம் வாங்கியிருந்தேன். எல்லாருக்கிட்டையும் பிக்ஷை எடுத்து ஃபுல்லாக அதே எடுத்துன்னு போய்ட்டு உண்டியில் சேர்த்தாச்சு. என்னுடைய வேண்டுதல், கையில் வச்சிருந்த வாட்சி, என்னுடைய மோதிரம் எல்லாத்தையும் நான் போட்டாச்சு. நான் எப்பவுமே திருப்பதி போனால் கையில் எடுத்து எல்லாம் போட்டுருவேன் பாருங்க, எல்லாம் போட்டு வந்துட்டேன். அது ஒரு வேண்டுதல்.
Okay, thank you. எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி வேண்டியாச்சு. சென்னை கிளம்பிட்டோம். நடுவில் ஒன்றா ஹோட்டல் சாப்பிட பசி எடுக்கல. எங்கள் ஒய்ஃப் பசி தாங்க மாட்டாங்க, நான் பசி தாங்குவேன். எங்கள் பசி சாப்பிடணும்னா கிருக்குன்னு தலை சுற்ற ஆரம்பிச்சிடும். இப்போ கீழ் திருப்பதி இறங்கும் போது அதுக்கு என்ன தலை சுற்ற போதோ பார்க்கலாம். சரி, கீழே போய் தான் ஹோட்டல் நிறுத்துவாங்க. சரி, அவ்வளோதான். கீழ் திருப்பதி வந்தாச்சு. இருட்டாக இருக்குது. கீழ் திருப்பதி வந்தாச்சு. இங்கே PS4 இங்கே ஒரு ஹோட்டல் நிறுத்திருக்காங்க. வேணாம், இங்கே சாப்பிட்றது கோசம் நிறுத்திருக்காங்க. என்ன சாப்பிட்றது போய் பார்க்கலாம் உள்ள. ஒரு ஹோட்டலுக்கு வந்தாச்சு. உள்ளே போய் சாப்பிட முடியாது, வெயிட்டிங். பேரை கொடுத்துருக்கோம் கூப்பிட்ற வரைக்கும். மீராமாய்க்கும் பசி, பவானிக்கும் பசி, எல்லாம் டயர்ட் ஆகிட்டாங்க. எவ்வளோ ஜனம் இருக்குது பாருங்கள், லைனாக உட்காந்துருக்காங்க. எல்லாம் பேரை கொடுத்துட்டு வெயிட் பண்ணுறாங்க. ஹோட்டல் வந்தாச்சு. பெரிய ஹோட்டலில் தான் இவங்க வெயிட் பண்ணியிருந்தோம். பார்க்கலாம். ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. நைட்டு 1 ஆக போகுது, 12:55. காலையில் ஒரு 6 மணிக்கு கிளம்பணும். இன்னும் கொஞ்சம் கோயிலில் கூட்டம். என்ன பண்ணுறாங்க இவன்?
டப்பா சவுண்ட் முடிச்சுட்டு
என்ன மாதிரி இங்கே நான் உண்மை என்ன சத்தியா ரோசா நைட்டு ஃபுல்லு சொல்லாதுன்னு சொன்னீங்க. இவன் காலையில் வரைக்கும் இப்படியே உட்காந்துருப்பான், தெரியுதுங்களா?
சூரி
இப்போ கோவம் பாருங்க.
நேரம் இஞ்சி நேரம்.
இங்கே படு. காலை சொல்ல 6 மணி சொன்னீங்க சொல்கிறாரு.
மட்டை மட்டை.
கோவிந்தா கோவிந்தா. சூரே சூரே, உட்காந்து தூங்கக்கூடாது, படுத்துன்னு தூங்கணும். தலையை கைத்துட்டு பாரு, தலையை கைத்துட்டு பாரு, தலையை கைத்துட்டு டூடே அப். மொட்டை இருக்கா? மொட்டை நல்லா இருக்கா? ஆ, குட் நைட். நாளை நாளை நாளை.
கபா கபா கபு.
சரி தூங்கு. இவன்கிட்ட எனக்கு பெரிய பிரச்சனை, தூங்க மாட்டான், அப்படியே உட்காந்துட்டு இருக்கான்.
கட்ட கட்டு.
ஆ
பள்ள கட்ட கட்டு.
ஆ சரி சரி, ஓகே ஓகே. தூங்கு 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 தூங்கு.